சிறுபான்மையினர் நல உரிமைப்பிரிவு சார்பில் கிறிஸ்துமஸ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு விழா. திராவிட முன்னேற்றக் கழகம் கோவை வடக்கு மாவட்டம் சிறுபான்மையினர் நல உரிமைப்பிரிவு சார்பில் கிறிஸ்துமஸ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு விழா கோவை தொண்டாமுத்தூர் சியோன் தேவசபையில் நடைபெற்றது. கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் வி. செந்தில் பாலாஜி, சிறுபான்மையினர் அணி மாநில செயலாளர் டாக்டர் அ. சுபேர்கான் ஆகியோரின் ஆலோசனையின்படி மாவட்ட கழக செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். கோவை வடக்கு மாவட்டம் சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு மாவட்ட அமைப்பாளர் ஏ.எம். உசேன் தலைமையிலும், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் திரு எஸ். பிரான்சிஸ் மற்றும் ஏ. மைக்கேல் ஆண்டனி ஆகியோர் முன்னிலையிலும் நிகழ்வானது நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கிறிஸ்துமஸ் நற்செய்தி சாமுவேல் வழங்கினார். மாவட்ட அமைப்பாளர் ஏ.எம். உசேன் தலைமையுரையாற்றினார். பேரூர் கழக செயலாளர் டி.வி. குமார் வரவேற்புரை வழங்கினார். முதல் நிகழ்வாக சிறப்பு விருந்தினர் மாவட்ட கழக செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி கேக் வெட்டி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். தொடர்ந்து அவர் பேசுகையில், எப்பொழுதும் சிறுபான்மையினருக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் பாதுகாவலனாக இருக்கும். கல்வியில் மாணவர்கள் சிறந்து விளங்குவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் பல்வேறு நலத்திட்டங்களை மாணவர்களுக்கு செய்து வருகிறது. மாணவர்களின் கல்வி மூலம் நமது சமுதாயத்திற்கு நற்பெயரை சேர்க்க வேண்டும் எனவும் மீண்டும் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்தார். தொடர்ந்து மாவட்ட கழக செயலாளர் தொண்டாமுத்தூர் அ. ரவி மாணவர்களுக்கு புத்தாடைகளை வழங்கும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். நிகழ்வில் பேரூராட்சி தலைவர் கமலம் ரவி, சிறுபான்மையினர் அணி கோவை வடக்கு மாவட்ட நிர்வாகிகள் எஸ். பிரான்சிஸ் மற்றும் அ. மைக்கேல் ஆண்டனி, பேரூராட்சி மன்ற உறுப்பினர் வனிதா நாகராஜ், துணைத் தலைவர் மு. வ. நடராஜன், முன்னாள் கவுன்சிலர் நாகராஜ், முன்னாள் துணைத் தலைவர் சேகர், கவுன்சிலர் லிதியா மூர்த்தி, கவுன்சிலர் சரண்யா தருண் மற்றும் கருணாகரன், கணேஷ் என்கிற திருவேங்கடம் மற்றும் நிர்வாகிகள், பேரூர் கழக செயலாளர்கள், வட்ட கழக செயலாளர்கள் எம்.எச். இப்ராஹிம், இரா மயில்சாமி, ஆதிதிராவிடர் நலக்குழு அமைப்பாளர் திரு தென்னை சிவா, தலைவர் வேலுச்சாமி, வர்த்தக அணி அமைப்பாளர் ஏ.கே. வேலுச்சாமி, ஆறுமுகம், கோவை சுலைமான், முசா ராம்குமார், கதிர் மற்றும் அனைத்து அணி அமைப்பாளர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
புடிச்சுக்கிறதாக்கா, புடிச்சுக்கிறா. எடுத்தாச்சு நான். Right, right, right. Ready, ready. Hussain பாய். கை, கை. மாவட்ட செயலாளர். வாங்க, வாங்க, வாங்க. நீங்க சரி, நான் அப்படியே இருங்க. Thank you. இங்க பாருண்ணா, இங்க பாருண்ணா. அண்ணா. இங்க பாருமா. ரைட், வாமா. பாப்பா, இங்க பாரு, இங்க பாரு.
கை நீட்டாதீங்க.
ரைட். ரைட்.